தமிழ்நாட்டில் தற்போது பரவலாக மழை பெய்து வருவதால் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் படங்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. ஆனால் அதே வேளையில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் படங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் நவம்பர் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் ஓடிடி தளங்களில் ஆறு தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளன. ஜெயபால் இயக்கத்தில் விக்ராந்த் நாயகனாக நடித்துள்ள படம் தீபாவளி போனஸ். இப்படத்தில் விக்ராந்துக்கு ஜோடியாக ரித்விகா நடித்துள்ளார். தீபக் குமார் டாலா தயாரித்துள்ள இப்படம் நேரடியாக ஆஹா ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படம் லோயர் மிடில் கிளாஸ் குடும்பத்தின் நிதர்சனத்தையும் யதார்த்தத்தையும் பதிவு செய்துள்ள திரைப்படமாகும். மதுரை மாநகராட்சியில் உள்ள ஒரு குடும்பம் தீபாவளி போனஸை மையமாக வைத்து எடுத்துள்ள திரைப்படமாகும். பிரசாந்த் நடிப்பில் கடந்த ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வந்த படம் அந்தகன். ஹிந்தியில் ரிலீஸ் ஆன அந்தாதூன் படத்தின் தமிழ் ரீமேக் தான் இந்த அந்தகன். சிம்ரன், வனிதா, சமுத்திரக்கனி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இப்படம் மூன்று மாதத்திற்கு பின் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் தற்போது ஸ்ட்ரீம் ஆகி வருகிறது. ஹிந்தியில் நடிகர் ஆயுஷ்மான் குரானா நடிப்பில் வெளியான அந்தாதூன் என்கிற படத்தின் தமிழ் ரீமேக்காக இந்த படம் வெளியானது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியான இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பிரசாந்துக்கு மீண்டும் சிறந்த கம்பேக்காக அமைந்தது. இந்த படத்தில் பிரசாந்துக்கு ஜோடியாக நடிகை பிரியா ஆனந்த் நடித்திருந்த நிலையில் இவரை தவிர சிம்ரன், சமுத்திரக்கனி, கே எஸ் ரவிக்குமார், வனிதா விஜயகுமார், கார்த்திக், ஊர்வசி போன்ற பலர் நடித்திருந்தனர். ஜெயம் ரவி நடிப்பில் தீபாவளிக்கு திரைக்கு வந்த படம் பிரதர். இப்படத்தை எம் ராஜேஷ் இயக்கியிருந்தார். இப்படத்தில் ஜெயம் ரவி உடன் பிரியங்கா மோகன், நட்டி நட்ராஜ், பூமிகா, சீதா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. இப்படம் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சி ஃபைவ் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், பூமிகா உள்ளிட்டோர் படத்தில் நடித்திருக்கின்றனர். ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருக்கிறார். விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரிடம் உதவி இயக்குநராக இருந்து இயக்குநராக மாறியவர் எம் ராஜேஷ். அவரது முதல் படமான சிவா மனசுல சக்தி படம் பெரும் வெற்றி பெற்றது. அதனை அடுத்து அவர் இயக்கிய பாஸ் என்கிற பாஸ்கரன் படம் மதுரை புதிரில் ஹிட் அடித்தது. இடையில் அவருக்கு சறுக்கல் வர மிகப்பெரிய வீரியத்தோடு பிரதர் படத்தை இயக்கியிருக்கிறார். துல்கர் சல்மான் நடிப்பில் தீபாவளி விருந்தாக திரைக்கு வந்த படம் லக்கி பாஸ்கர். இப்படத்தை வெங்கி அட்லூரி இயக்கியிருந்தார். இப்படத்தில் துல்கருக்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரி நடித்திருந்தார். இப்படம் இன்று முதல் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் ஸ்ட்ரீம் ஆகி வருகிறது. இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருந்தார். இப்படம் தீபாவளி விருந்தாக கடந்த மாதம் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி திரைக்கு வந்தது. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களில் அமரனுக்கு அடுத்தபடியாக அமோக வரவேற்பை பெற்ற படம் என்றால் அது லக்கி பாஸ்கர் தான். கவின் நடிப்பில் தீபாவளி பண்டிகைக்கு திரைக்கு வந்த படம் பிளடி பக்கர். இப்படத்தை சிவபாலன் இயக்கியிருந்தார். இயக்குனர் நெல்சன் இப்படத்தின் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். தியேட்டரில் பெரிய அளவில் சோபிக்க தவறிய இப்படம் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது.
இயக்குனர் நெல்சனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய சிவபாலன் என்பவர் இயக்கியிருந்தார். இப்படம் சிவகார்த்திகேயன் அமரன் படத்துக்கு போட்டியாக ரிலீஸ் ஆனது. பிளடி பெக்கர் படத்தில் நடிகர் கவின் பிச்சைக்காரனாக நடித்திருந்தார். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் பயங்கர அடி வாங்கியது. இதற்கு காரணம் அமரன் படத்தின் அதிரி புதிரியான வெற்றிதான். அப்படத்தை பார்க்கவே ரசிகர்கள் ஆர்வம் காட்டியதால் பிளடி பெக்கர் படம் வந்த வேகத்தில் தியேட்டரில் இருந்து தூக்கப்பட்டது. இருப்பினும் பாக்ஸ் ஆபீஸில் ஓரளவு தாக்குப்பிடித்த இப்படம் ரூபாய் பத்து கோடி வரை வசூலித்திருந்தது. பிருத்வி ஆதித்யா, வாலி மோகன்தாஸ், ஹரிஷ் கார்த்திகேயன் ஆகியோர் இணைந்து இயக்கியுள்ள படம் யஷ். இப்படத்தில் இனியா, சோனியா அகர்வால், ஐஸ்வர்யா தத்தா, ஸ்ரீகாந்த் ஆகியோர் நடித்துள்ளனர். ஹிந்தியில் ஹிட்டான லஸ்ட் ஸ்டோரிஸ் படத்தின் தமிழ் ரீமேக் தான் இந்த யஷ். இப்படம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நேரடியாக ஆஹா ஓடிடி தளத்தில் ஸ்ட்ரீம் ஆக உள்ளது.